பத்து ரூபா விற்றது, இப்போ நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் முருகண்டியில் நிற்காமல் வந்து எங்களோட பயணம் ஆரம்பிக்கிறோம்.
அப்பன் முருகண்டி வந்துடுமாடா, முருகண்டி வந்து
எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று பத்து
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வீதி
என்ன பிள்ளையார் செய்து கொண்டு வந்தார்.
அடுத்து இப்போ முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முதல்
எந்த கடையினாலும் தேடி தேடி இதுகளை தேடி தான் நாங்கள் அப்போ சின்ன வயசில்.
நான் நினைச்சது மாதிரியே நடந்துட்டுது.
அனைவருக்குமே வணக்கம். இப்பொழுது நாங்கள் நிற்கக்கூடியது, நான் இப்போ நிற்கக்கூடியது வந்து யாழ்ப்பாணம் இல்லை, முருகண்டியில் நிற்கிறேன். ஒரு வித்தியாசமான காணொலி இன்றையில இருந்து ஒரு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். சொந்தங்கள், உறவுகள், நட்புகளோடு இணைந்த ஒரு பயணம் வந்து ஒரு ஐந்து நாட்களாக ஒரு சுற்றுலா பயணமாக அமைய போது அந்த சுற்றுலா செல்லக்கூடிய காட்சி எல்லாமே உங்களுக்கு காண்பிக்கலாம் இருக்கிறேன். அதே சமயம் வந்து இன்றைய நாளில் வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து ஆரம்பமாக இருக்கக்கூடிய எங்களோட பயணம் வந்து இப்போ வந்து நிற்கக்கூடிய வந்து முருகண்டி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் முருகண்டியில் நிற்காமல் வந்து எங்களோட பயணம் ஆரம்பிக்கிறோம். அப்படியாக இப்போ முருகண்டியிலேருந்து இந்த பயணம் ஆரம்பிக்க போது முருகண்டி எல்லாம் எப்படி இருக்குது, நாங்கள் வந்த பாதையெல்லாம் எப்படி இருக்குது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மிக ஒரு சுவாரஸ்யமான காணொலிகளாக இருக்கும். இனி வரக்கூடிய இந்த ஐந்து ஆறு நாட்கள் என்ன நான் பார்க்காத இடங்கள், நீங்கள் பார்க்காத இடங்கள் எல்லாமே காண்பிக்கக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்திலேருந்து எங்களோட பயணம் ஆரம்பித்து இப்பொழுது நாங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதை பார்த்தீங்கன்னா பூநகரிக்கு செல்லக்கூடிய வீதி, பூநகரி பாலத்தின் ஊடாக சென்று கிளிநொச்சிக்கு செல்லக்கூடிய அந்த வீதி, ஏ நைன் வீதி அல்ல, இது மற்ற வீதி. ஏ நைன் வீதியில் வந்து வாகன நெரிசல் அதிகமாக இருக்கும் என்றபடியால் இந்த வீதியை பாவிப்போம். பகல் நேரங்களில், இரவு நேரங்களில் இந்த வீதியை பாவிப்பது வந்து ஒரு அவதானமானதாக இருக்க வேண்டும். அப்படியாக அழகிய ஒரு இயற்கை காட்சி பார்த்து கொண்டே செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போது இலங்கை இந்த காலநிலையை பொறுத்தவரை, வடமாகாணத்தை பொறுத்தவரையில் குளிர்ச்சியான காலநிலை, மழை பெய்யுது, எல்லாமே பச்சை பசேலன்னு இருக்கக்கூடியதால் பார்க்குற இடங்கள் எல்லாமே பச்சை பசேலன்னு இருக்கும். ஒரு அழகிய காட்சிகளை பார்த்து கொண்டு காலை பொழுதுல நாங்கள் செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக எங்களோட பயணம் இப்பொழுது இந்த பூநகரி பாலத்தை அண்மைய பகுதியில் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, கடலுக்கு நடுவிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே கேமராக்கள் எல்லாமே பொருத்தப்பட்டிருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இறால் வளர்ப்பு அப்படியாக செய்யக்கூடிய செயற்திட்டங்களை வந்து அந்த இடத்துல செய்து கொண்டிருக்கிறார்கள். பூநகரி பாலம் முன்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சிறு வயதுகளில் இந்த பாலத்தின் மேலால் பயணிக்கும் பொழுது அவ்வளோத்துக்கு பயமாக இருக்கும். ஏனென்றால் மேலே இருந்து கடலை பார்க்க ஒரு பயங்கரமானதாக இருக்கும். அதோட முன்னர் இப்படியான பாலங்கள் இருக்கையில் பின்னர் பின்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா யுத்தத்தின் பின்னரால் தான் இந்த பாலம் எல்லாமே அமைக்கப்பட்டது. அப்படியாக அந்த பாலத்தின் மேலால் இப்பொழுது எங்களுடைய அந்த பயணம் வந்திருக்கு. நிறைய பேர் இதால் பயணித்திருப்பீர்கள். உண்மையாகவே ஒரு நீண்ட பாலம், உயரமாக இருக்கும். அது நாங்கள் கடலை தாண்டி அந்த மேலே ஏறி போகும் பொழுது, மேலே ஏறி நின்று கடலுக்கு கீழே பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரு உண்மையாகவே கடலுடைய அந்த ஆழத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இந்த பூநகரி பாலத்தை கடந்து எங்களுடைய இந்த பயணம் வந்து கிளிநொச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பிரதானமாக நான் முருகண்டி உங்களுக்கு காண்பித்திருப்பேன். முருகண்டிக்கு தான் முதலாவதாக எங்களுடைய பயணத்தினுடைய நிறுத்தம் வந்து இருக்கும். அப்படியாக முருகண்டியை நோக்கி தான் இந்த பயணம் போய் கொண்டிருக்குது. இப்பொழுதாக நாங்கள் பாலத்தினுடைய மேற்பகுதியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த சங்குப்பட்டி பாலத்தை நாங்கள் கடந்த உடனே இங்கால நாங்கள் பார்க்கக்கூடிய காட்சி ஒரு வெளிநாட்டில் எப்படியான வீதிகள் இருக்கும் அப்படியான ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மின் விளக்குகள் எல்லாமே சூரிய கலங்கள், அதாவது சோழரிலே எரியக்கூடிய அந்த மின் விளக்குகள். இப்படியான ஒரு வரிசையான நீண்ட ஒரு அழகிய வீதியை வந்து நாங்கள் வேறு இடங்களில் பார்க்குறது அரிதாக இருக்கும். வெளிநாடுகளில் படங்களில் இப்படியான காட்சியில் வந்து பார்த்துருப்போம். அப்படியாக ஒரு அழகிய காட்சி இது யாழ்ப்பாணத்தில் பூநகரி பூநகரி வீதி. இது இந்த வீதியில் வந்து இப்படியான ஒரு அழகிய காட்சியை பார்க்கலாம். இதை தாண்டி தான் நாங்கள் பூநகரி சந்திக்கு செல்லணும். இப்போ அதை நோக்கி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடம் பூநகரி சந்தி. பூநகரி சந்தியில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இந்த கட்டிடங்கள்லாம் வந்து ஒரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு நகரம் தான், ஆனாலும் மேலும் சிறப்பான கட்டிடங்கள்லாம் வந்து நிறைந்த நிறுவனங்கள்லாம் வந்து அந்த சந்தியை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியாக நாங்கள் இப்பொழுது கிளிநொச்சியை நோக்கி இந்த பக்கமாக இடது பக்கமாக திரும்பி கிளிநொச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வலது பக்கமாக திரும்பி செல்லும் பொழுது நாங்கள் மன்னாருக்கு எல்லாமே செல்லக்கூடிய அந்த வீதி அது. இது இடது பக்கமாக நாங்கள் இப்பொழுது திரும்பி கிளிநொச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கிளிநொச்சி இந்த வயல்வெளிகள் எல்லாமே பார்க்கலாம். அழகிய காட்சி தான் எல்லா இடமுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பச்சை பசேலென கோயில்கள், அதே சமயம் வயல் சூழ்ந்த நிலங்கள், வயலும் வயல் சார்ந்த நிலங்களாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் ஒரு ரம்மியமான காட்சி, ரம்மியமான பொழுது. பூநகரியை தாண்டி நாங்கள் இப்பொழுது கிளிநொச்சி வந்துட்டோம். கிளிநொச்சி நகர்ப்பகுதி ஏனையின் வீதிக்கு இப்பொழுது நாங்கள் வந்துட்டோம். இந்த இப்பொழுது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வீதிகளிலேயே இல்லாட்டி நகரங்களிலேயே மிகவும் அழகானதாக இருக்கக்கூடிய இல்லாட்டி மிகப்பெரிய அளவிலான நகரமாக இருக்கக்கூடியதுன்னா நாங்கள் கிளிநொச்சியை சொல்லக்கூடியமாக இருக்கும். ஏனென்றால் அவ்வளவுத்திற்கு நிறைந்த கடைகள், நிறைந்த நிறுவனங்களாக இரண்டு வீதிகளை கொண்டதாக இது பொதுவாக வடமாகாணத்தில் நாங்கள் பார்ப்பது அரிதாக இருக்கும். இரண்டு வீதிகள், போவதற்கு ஒரு பாதை, வருவதற்கு ஒரு பாதை என இரட்டை வீதிகளை கொண்டிருக்கக்கூடியதாக ஒரு மிகப்பெரிய அளவிலான நெடுஞ்சாலை மாதிரியாக காட்சி தரக்கூடியதான் இந்த கிளிநொச்சியினுடைய வீதி பகுதி, பிரதானமான வீதி. அந்த வீதியால் இப்பொழுது நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம் எப்படியாக இப்போ இப்பொழுது எப்படியாக மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. முன்னர் இருந்த கிளிநொச்சிக்கும் இப்போதைய கிளிநொச்சிக்கும் எப்படியான மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. பல விதத்தில் மாற்றம் இருக்குது. எப்படி நன்மையை தரக்கூடிய விதத்தில் மாற்றம் இருக்கோ அதே சமயம் தீமை தரக்கூடிய விஷயங்கள் நிறைந்த மாற்றங்கள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்கே இங்கே இருக்கக்கூடியவர்கள் என்பதையும் தாண்டி பொதுவாகவே தமிழ் இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் என பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி இருந்தும் நான் காண்பிப்பது இப்பொழுது இங்கே கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய இந்த வீதி எப்படி இருக்குது, இந்த பகுதி எப்படி இருக்குது என்பது தான் அங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம், அங்கே கோபுரம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிளிநொச்சியை தாண்டி அடுத்ததாக நாங்கள் நிற்கக்கூடியது, நாங்கள் இப்போ இறங்கக்கூடிய பகுதி வந்து முருகண்டி. இந்த முருகண்டி என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் யாருமே இந்த இடத்தால் பயணம் செய்யும் பொழுது போயக்கையும் சரி வய வரைக்கையும் சரி நிற்காமல் போக மாட்டார்கள். நிற்காமல் போவது என்பது அரிது. தொண்ணூற்றி எட்டு வீதம் மான வாகனங்கள் வந்து இந்த இடத்துல நிறுத்தித்தான் போவார்கள், வழங்கித்தான் செல்வார்கள். அப்படியாக இப்பொழுது நாங்கள் போகக்கூடியது வந்து இந்த முருகண்டி ஆலயம். பழமை மாறாமல் இப்போவுமே வந்து நாங்கள் போய் பார்க்கலாம் அப்படி எல்லாம் அந்த கோயில் இருக்குது, அந்த மாற்றங்கள் எதுவும் இருக்குதா என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் போய் பார்க்கலாம்.
எங்களோட வந்திருக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து பயணம் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த இடத்துல இறங்கி விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்காக செல்ல போயிடும். இங்கே மெல்ல செல்லக்கூடிய வசதிகள் கூட இந்த இடத்துல இருக்குது. ஒரு நேர்த்தியான முறையில் இருக்குது. ஏனென்றால் அதுக்காக துப்புரவு செய்யக்கூடிய ஆட்களை கூட அந்த இடத்துல அமர்த்தி வச்சிருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது போகலாம். என்ன மாதிரி இருக்குது முருகண்டி, இப்பொழுது மாற்றங்கள் எதுவும் இருக்குதா, இல்லாட்டி முருகண்டி பிள்ளையாரை வந்து இன்றைக்கு தரிசனம் செய்ய முடியுமான்றது எல்லாத்தையும் நாங்கள் போய் பார்க்கலாம். சிறிய சிறிய கடைகள் இருக்குது. அது சமயம் காலை சாப்பாடு, மாலை சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியான இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய கடை தொகுதிகள் கூட இந்த இடத்துல ஆலயத்தினுடைய இந்த சூழல் பகுதியில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கால்கள் கழுவுவதற்குரிய தொட்டி இந்த இடத்துல இருக்குது. கால்களை கழுவி ஒரு தேங்காயோட விநாயகர் பெருமானை போய் பார்த்தா தான் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் பிள்ளையார் என்றாலே எங்களுக்கு அடுத்த ஞாபகம் வருவது தேங்காய் தான். அப்படியாக அப்படியாக முருகண்டி பிள்ளையார் ஆலயம் எப்பொழுதுமே மாற்றம் படாது. அவர் இவர் நினைத்தால் பெரிய அளவிலான கோபுரங்கள் கட்டி பெரிய அளவிலான மாட மாளிகைகளுடன் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆனாலும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிடுகளாலே மேயப்பட்ட அந்த கூரையோடு பாலை மரத்தின் நிலத்திலே மேலே முழுவதுமாக நீங்கள் பார்க்கலாம். பாலை மரங்கள் நிறைந்த சோலையிலே தான் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அமர்ந்திருந்து இப்பவும் வந்து இந்த இடத்துல வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கார். அப்படியாக ஒரு பழமை வாய்ந்த அற்புதமான ஒரு ஆலயம் தான் இந்த முருகண்டி பிள்ளையார் ஆலயம். அப்படியாக நீங்கள் இங்கே பார்க்கலாம். வழிபாடுகள் எல்லாமே சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கு. இந்த நாளில் இன்றைய நாளில் வந்து விநாயகர் பெருமானை வந்து தரிசனம் செய்யக்கூடியமாக இருந்தது. மற்ற நாட்களை விட இன்றைய நாளில் வந்து தீபாராதனை காட்டி அங்கே நாங்கள் ஒரு சிவாச்சாரியரையும் பார்க்கக்கூடியமாக இருந்தது. பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டி அர்ச்சனைகள் செய்து செல்லக்கூடிய மாதிரியாகவும் இன்றைய நாளில் அமைத்திருந்தது ஒரு சிறப்பான விஷயமாக இருந்தது. எங்களோட வந்திருக்கக்கூடியவர்கள் கூட புலம்பெயர் தேசங்களில் இருந்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாள் மாதிரியான ஒரு நாள் கிடைப்பது வந்து பாக்கியம். ஏனென்றால் அவர்கள் தினமும் தினமும் இங்கே வரக்கூடியவர்கள் அல்ல. எப்பாச்சும் ஒரு நாளைக்கு இங்கே வரும்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, மேலே வந்து இன்னும் ஒரு ஆள் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார், இவை என்ன இங்கே செய்யணும்ன்ற மாதிரி. அப்படியாக இங்கே வந்து அர்ச்சனைகள் இடம்பெற்று முன்னர் நான் சொன்ன மாதிரியே எப்பாச்சும் இருந்துட்டு இங்கே வாரவர்களுக்கு இந்த பக்கம் வந்தவர்கள் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் வருடத்தில் ஒரு முறை வந்தால் கூட இந்த வீதியாலே ரெண்டு தரம் அவர்கள் சென்று வருவார்கள். அப்படியாக சென்று வரும் பொழுது ஒரு நாளில் இப்படி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை பார்த்து செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நிறைந்த மன மகிழ்ச்சி ஏற்படும். அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கலாம் தீபாராதனை காட்டக்கூடிய அந்த காட்சிகளையும்.
அரோகரா அரோகரா பிள்ளையாரப்பா.
அப்படியாக அங்கே வழிபாடுகள் பூஜைகள் எல்லாமே பக்தி பூர்வமாக அங்கே வந்திருக்கக்கூடிய செய்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு நாங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கடைகளில் தான் நாங்கள் இப்படியான சில விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பெட்டி கடைகளோடு நாங்கள் இதை பார்க்க இயலாது. ஆனால் இங்கே முருகண்டிக்கு வரும்பொழுது இது எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். அந்த ரிங்கு பொறி, சின்ன கடலைகள், பள்ளி முட்டை இனிப்பு, அப்படியாக இந்த பப்படம் எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னைய காலங்கள் எங்கள்கிட்ட சாதாரணமாக எங்கள்கிட்ட கடையில் பெறக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ வந்து அது இல்லை. அந்த எள்ளுருண்டைகள், அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த மா உருண்டைகள், அப்படியாக பல்வேறு விஷயங்கள், அந்த கச்சான் பிஸ்கெட், அதே சமயம் அந்த சின்ன சின்ன அஞ்சு ரூபா, முன்ன நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு பண்ணது இப்போ எவ்வளோ தெரியல, ரெண்டு ரூபாய்க்கு பண்ணது எல்லாமே இருக்குது. இப்போ என்னென்ன விலையில்னு தெரியல. இந்த பொருட்களையும் வந்து இந்த இடத்துல நான் வரும்பொழுது பெற்றுக்கொள்வேன். ஏன்னா இங்கே வந்தால் இது வேண்டலாம் அந்த நம்பிக்கையில் வந்து இங்கே வந்து இதை வேண்டி செல்கிறாங்க. அப்படியாக இங்கே வருங்க. இதெல்லாம் அந்த பள்ளி முட்டை இதென்று நாங்கள் சொல்கிறாங்க, சும்மா சொல்கிறாங்க. ஆனால் அப்படி தான் இருக்கும். உள்ளுக்கு சீரகம் எல்லாம் வச்சு ஒரு வித்தியாசமான இனிப்பாக இருக்கும் அந்த இனிப்பு. இப்போ இதுகளெல்லாம் பார்க்குறதுக்கு அரிது. ஆனால் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
நாங்கள் நான் சின்ன வயசில் சாப்பிட்ட அப்பளம் பண்ணுறது சாப்பிடுவோம், பார்க்க ஆசையாக கிடந்தது வாங்கிட்டோம்.
சின்ன வயசில் சாப்பிட்டு போகிறோம், இப்போ என்ன சாப்பிட்றீங்க?
இப்போ நாங்கள் அப்பயே வேண்டிய சின்ன வயசுல வேண்டிய பத்து ரூபா விற்றது, இப்போ நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. ஆ, சாப்பிட்டு சொல்லுங்க, சின்ன வயசில் சாப்பிட மாதிரி இருக்கும்.
இப்போ இருக்குமென்னு நினைக்கிறேன் வாசத்தை பார்க்க. நீங்களும் ஒரு அனுபவத்தை சொல்லுங்க, நான் இருக்கு சாப்பிட பார்த்துட்டு.
ஆனால் நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க இது கடைசியாக?
அடுத்து இப்போ முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முதல் சாப்பிட்னா
முப்பத்தெட்டு வருஷம் தான் சாப்பிட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்போ
இப்போ
எப்படி இருக்கு அப்போ சாப்பிட்றது இப்போ சாப்பிட்றது?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்.
அண்ணா நீங்கள் சொல்லுங்க அண்ணா, எப்படி என்ன?
அது டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. அதில் கொஞ்சம் முடி சாப்பிட சின்ன இருந்துச்சு.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று பத்துச்சம்
ம்
அந்த காலத்தை பார்த்து
எவ்வளோ ஆசை கொண்டீங்க?
பத்துச்சம் ஒன்று பத்துச்சம்
பத்து சேர்த்து பத்து சேர்த்துக்கு கொண்டீங்க.
எங்க
அங்கே ஊரில்.
ஓ ஒன்று பத்து ஒன்று பத்து
நீங்கள் எவ்வளோத்துக்கு கொண்டீங்க அப்போ? பத்து சாம். இப்போ
இப்போ என்ன விலை வைக்க?
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பேக்கெட்.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பேக்கெட்.
பதினஞ்சு ரூபா உண்டு.
அப்போ சாப்பிட்ட டேஸ்ட் மாதிரி இருக்கு இப்போ.
ம் ஆனால் முந்தி சாப்பிட அப்படியே உடைச்சிட்டு நாக்கில் வச்சுட்டு வெயிட் பண்ணி வந்துக்கிறேன்.
ம்
நான் அந்த பத்து சம் கரைஞ்சிருக்கேன்.
<laughs>
ம் இதை விட பெருசு.
இதை விட பெருசு.
ஆனால் முந்தைய சுகர் கூட மாதிரி இருக்கு இப்போ கொஞ்சம்.
இனிப்பு கூடவே இருக்கு.
இப்போ எல்லாருக்கும் சோறு தானே, அப்போ பொதுவாக குறைச்சி விட்டாங்க.
விநாயகர் பெருமானை பக்தி பூர்வமாக வழிவிட்டு அங்கே அம்மா வந்து கொண்டிருக்கிறார். எங்களோட வந்திருக்கக்கூடியவர் புலம்பெயர் தேசத்திலேருந்து இங்கே வந்திருக்கக்கூடியவர்.
வணக்கம். பிள்ளையார கும்பிட்டீங்களா?
அவரிடம் நாங்கள் இது சம்பந்தமாக இந்த அனுபவம் தொடர்பாக கேட்கலாம்.
என்ன சொன்னார் இன்றைக்கு? வணக்கம்.
வணக்கம்.
பிள்ளையார கும்பிட்டீங்களா?
பிள்ளையார் நல்ல தரிசனம் கிடைக்குது ஐயா.
என்ன சொன்னார் இன்றைக்கு?
பிள்ளையார் நாங்கள் வரும்போது நெடுக பூட்டி கிடக்கும். இன்னைக்கு நான் எல்லாம் திருநூறு, தேங்காய் எண்ணெய், பட்டு, சாம்பிராணி, ஊதுபத்தி எடுத்த நான் பிள்ளையாரே உன்னை பட்டெல்லாம் எடுத்து உன்னோட வாரம் நீ துறந்திருக்க வேணுமென்று நேர்ந்த நான் வரவுக்கே நான் காலம் நாலு மணி கிளம்பிட்டேன் ஐயா.
வீட்டிலேருந்து வரைக்கலே
எடுத்து சாமான் எல்லாம் பிள்ளையாரே நீ துறந்திருக்க வேணும் துறந்து. அதே மாதிரி எங்களுக்கு பிள்ளையார் ஓப்பன் பண்ணி இருந்தார். வடிவ நல்ல தரிசனம் கிடைச்சிது ஐயா.
தீபாராதனை இன்றைக்கு காட்டி
தீபாதிரங்க நான் நினைச்சது மாதிரியே நடந்துட்டுது.
சந்தோஷமா. இப்போ நீங்கள் நாலு மணிக்கு குழம்பி பிள்ளையாரை பார்க்கணும்னு வலிக்கிட்ட மாதிரி
சந்தோஷம். பிள்ளையாரை பார்க்கணுன்னு பிள்ளையாருக்கு ஒவ்வொரு ஒரு சாமானை எடுத்து பேக்கில் செட் பண்ணி கொண்டு வரேன். எடுக்க பூட்டி கிடக்கிறாரு. இன்னைக்கு ஓப்பன் பண்ணி இருந்தேன். நல்ல தரிசனம். அதோட எங்களை சகோதரங்கள், எங்களை தங்கச்சின சனம் எல்லாரும் வந்து அவையும் வந்தது பேர் சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
இவ்வளவுதான். நீங்கள் உங்களோட உறவுகளும் என்ற புள்ளியல் தான். அவர் தம்பியும் என்ற புள்ளியல் தான், நீங்களும் என்ற புள்ளியல் தான். சரியா?
இந்த முருகண்டி பிள்ளையார் எவ்வளோத்துக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இந்த பிள்ளையாரில்?
ஆ,
இப்போ எவ்வளோ காலமாக இந்த பிள்ளையாரோட உங்களுக்கு ஒரு
எனக்கு உண்மையிலேயே பிள்ளையார் தான் விருப்பம். உண்மையிலே எனக்கு எல்லா சாமியும் விருப்பம், கூடுன விருப்பம் பிள்ளையார். அப்போ இந்த முறை மோதிரம் செய்ய போகிற மகன் இந்தியாவுக்கு கேட்டார், அம்மா உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும், நான் மோதிரம் செய்து கொண்டு வரேன். அப்போ மகனுக்கு சொன்னேன், எனக்கு எல்லா சாமியும் ஒன்று தான், எனக்கு பிள்ளையார் மோதிரம் செய்து கொண்டு வரும்படி. இந்த முறை இந்தியா போயிட்டு வரவக்க என்ன பிள்ளையார் செய்து கொண்டு வந்தார்.
பிள்ளையார் மோதிரம்
பிள்ளையார் மோதிரம் அதைத்தான் நான் கேட்டேன். பிள்ளையார் மோதிரம் இப்போ வரும்போது கொண்டு வந்து இந்தியாவில் கொண்டு வந்தார். அதே மாதிரி பிள்ளையார் ஏன்னா சாமி எல்லாம் உண்டு தான். ஆனால் என்ன என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கற்பகவிநாயகர் இருக்கிறார். நான் எங்கே வழிகட்டாலும் எந்த பயணம் வழிகிட்டாலும் அவற்றை பாதத்தை போய் கும்பிட்டுத்தான் நான் வருவேன். நல்ல விஷயம் செய்ய அவர்கிட்டத்தான் காட்டெல்லாம் வச்சு கும்பிடு. நான் எனக்கு பிள்ளையாரில் ஒரு நம்பிக்கை. ஆனால் நான் வரும்போது முருகண்டியாண்ட வரும்போது அந்த தம்பி மேலே சொல்லணும், அப்ப முருகண்டி வந்துடுமாடா, முருகண்டி வந்து ஓகே.
நிப்பாட்டா போயிடாதீங்களா?
வரவோக்கேன்னு சொல்லுவேன், போக்கேன்னு சொல்லுவேன். அது நானா அவையும் என்ற புள்ளியல் ராசா எல்லாம் அந்தந்த இடத்துல கொண்டு போய் இறக்கி ஏற்று உண்மையிலேயே அது எங்கட என்னன்னு சொல்றேன்ட்டு எங்களை எங்கட புள்ளியெல்லாம் எல்லாரும் அப்படி செய்யாயம். அப்போ அப்படிங்க நாங்கள் வந்த காலத்திலேருந்து சாந்தன் சாந்தன் தம்பியைத்தான் நாங்கள் அவை ஒரு தெய்வ புறப்புகள். இப்போ நீங்களும் அதோட இப்போ நீங்களும் வந்துட்டியா?
உங்களோட வாகனத்தை கூட்டி கொண்டு வராங்க. நன்றி அம்மா, நன்றி. நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம்.
Okay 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 okay.
Okay okay.
அப்படியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் பக்திகளோட இந்த இடத்துக்கு வந்து செல்கிறார்கள். இது ஒரு இடமே ஒரு புனிதமான இடமாக இருக்குது. ஏனென்றால் நிறைந்த மக்களுடைய வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன்கள். அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம், கம்பவாரதி அவர்களோடு இந்த இடத்திலே வந்து செல்லக்கூடிய, இறங்கி செல்லக்கூடிய அந்த காட்சியிலையும் பார்த்திருப்பீங்கள். இந்த இடம் வந்து உண்மையாகவே போகும் பொழுதும் வரும் பொழுதும் இறைவா எங்களுடைய பயணத்தை வந்து நீ பாதுகாப்பானதாக மாற்று என்று வழிபடக்கூடிய ஒரு இடம். அப்படியான ஒரு தெய்வீக இடமாக இந்த இடம் இருக்குது. எங்களுடைய பயணம் தொடர்ந்து போக போகிறோம். நாங்கள் இங்கே வந்துட்டு எங்களுடைய வாகனம் இதை நாங்கள் செல்லக்கூடிய பயணம் செல்லக்கூடிய எங்களுடைய வாகனம் சாந்தன் டிராவல்ஸ். அது சம்பந்தமான ஒரு காணொலி நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அங்கே இருக்கக்கூடியவர் விஷு, இந்த வாகனத்தினுடைய உரிமையாளரும் அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநரும் கூட. அப்படியாக நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பயணத்தை வந்து செல்கின்றோம். அடுத்தது எங்கே போகிறோம், எங்கே நிற்க போகிறோம், அடுத்து என்ன காணொலி என்பது தொடர்பாக நாளைய நாள் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.